வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ, இண்டிபெண்டன்ஸ் டேவை முன்னிட்டு. அதாவது ஒரு கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் என்னுடைய வீடியோவில். என்ன சொல்லியிருந்தேன், என்கிட்ட வந்து ஃபன்னான கொஷின்லாம் கேட்குறவங்களாம் கேளுங்க. அதாவது என் பொண்ணு என் பையனும் வந்து சொல்லியிருந்தாங்க, எப்போவுமே ShareMarket டை பற்றியே தான் பேசுவீங்களா, கொஞ்சம் ஃபன்னாலாம் கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்கள், எங்களுக்கும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், வியூவர்ஸுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து ஒரு கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஏகப்பட்ட பேர் வந்து கொஷின் நிறையா சகட்டு மேனிக்கு அடிச்சு விட்டீங்க. அதாவது குடும்பத்தில் வந்து கும்மி அடிக்கிற மாதிரியான கொஷின்லாம் நிறைய கேட்டிருந்தீங்க. ஓகே, இருந்தாலும் நான் வந்து அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறேன். அந்த கொஷின் எல்லாமே வந்து ஒன்றா சேர்த்து ஒருத்தர் வந்து இன்டர்வியூ ஒன்று எடுக்கிறாங்க. யார் அப்படின்னா என்னுடைய பொண்ணு. பார்க்கணும், இவங்க தான் என் பொண்ணு.
வணக்கம்.
இவங்க வந்து யூஜி முடிச்சுட்டு இப்போ வந்து பிஜி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து Market டை பற்றி இவங்ககிட்ட வந்து அப்பப்போ நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க Market டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ நான் வந்து எனக்கு தெரிஞ்சதெல்லாம் என் பொண்ணுக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன்னு வச்சுக்காங்களேன். ஓகே, இப்போ வளவளன்னு பேசாமல் டைரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாமா? ஓகே.
ஆக்சுவலாக உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க.
ம்
ரொம்ப ஃபன்னாகவும் இருக்குது, சில பேர் கலாய்க்கிற மாதிரியும் கேட்டிருக்காங்க.
ஆ
ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னா, அஹ் உங்களோட டெய்லி ரொட்டீன் என்ன, நீங்கள் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆ மார்னிங்லேருந்து என்னுடைய ரொட்டீன் ஒர்க் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சிடுவேன். ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிச்சிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு யூஎஸில் Market என்னாச்சு, ஏதாவது முக்கியமான நியூஸ்லாம் ஏதாவது வந்திருக்குதா அப்படின்ட்டு பார்ப்பேன். பார்த்துட்டு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஃபோனை வந்து வீட்டிலேயே வச்சுட்டு நான் வந்து வாக்கிங் போயிடுவேன். வேணா ஃபோன் எடுத்துகிட்டு போனாலும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்ட்டு நான் வாக்கிங் போயிட்டு ஒரு six forty five one hour வந்து வாக்கிங் போயிட்டு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஜிம்முக்கு போயிடுவேன். Six forty five to seven forty five வரையும் ஜிம் ஒர்க்கு. அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு எயிட் தேர்ட்டிக்கு வந்து சிஸ்டத்தில் உட்காந்துருவேன். Eight thirty to three thirty வரையும் Market விட்டு எந்திரிக்க மாட்டேன். சம்டைம்ஸ் வந்து டேபிள்லேயே உட்காந்து சாப்பிடுவேன். சம்டைம்ஸ் வந்து Market ரேஞ்சாக இருந்துச்சுன்னா வீட்டில் போய் உட்காந்து சாப்பிடுவேன். அதுக்கப்புறமா த்ரீ தேர்ட்டிக்கு மேலே வந்து பார்க்கும்போது ஃபோர் ஓ கிளாக் வரையும் ஒரு காஃபி இந்த மாதிரி சாப்பிட்டு ஃபோர் ஓ கிளாக் மேலே என்ன பண்ணுவேன் அப்படின்னா தோட்டத்துக்கு வந்துடுவேன். இதுதான் எங்களுடைய தோட்டம். தோட்டத்துக்கு வந்து ஏதாவது ஒர்க் இருக்குதான்னு பார்த்து, அதாவது தண்ணிலாம் கரெக்டாக போகுதா, நம்ம வண்டு வச்சிருக்குதா தென்னங்கன்றில் அப்படின்னு எல்லாமே வந்து ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து போஸ்ட் மார்க் ரிப்போர்ட் வீடியோ, எயிட் தேர்ட்டிக்கு eight thirty to nine o'clock வந்து சம் அப்பாயின்மெண்ட்ஸ் ஏதாவது என்கிட்ட யாரோ பேசணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்பாயின்மெண்ட் போட்டிருந்தோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு நைன் தேர்ட்டி மேக்ஸிமம் நைன் தேர்ட்டிக்குள்ளே பெட்டுக்கு போய்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரை மணி நேரம் வீட்டில் உட்காந்து பேசிவிட்டு மணி பத்து மணிக்கெலாம் படுத்துருவேன். இதுதான் என்னுடைய ரொட்டீன் ஒர்க்கு. ஒவ்வொரு நாளைக்கு வந்து தோட்டத்துக்கு வரல அப்படின்னா ஒரு ஈவினிங் ஒரு ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் தூங்கிடுவேன். ஓகேங்களா? ஸோ இதுதான் என்னுடைய ஒர்க்கு. வாரத்தில் ஆறு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சிருவேன். ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் தூங்குவேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே.
அடுத்த கொஷின் வந்து ஆஹ், உங்க பொண்ணும் பையனும் என்ன பண்றாங்க, அவங்க நேம் என்ன?
என் பொண்ணோட பேர் வந்து பவனிகா.
அவனிகா அர்ஜுன்.
பவனிகா அர்ஜுன். என் பையன் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கிற அப்படி. அவ அவருடைய பேர் வந்து மெகீஸ். ஆக்சுவலாக வந்து என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் கேப்பு. ஓகேங்களா?
அடுத்த கொஷின் என்ன அப்படின்னா, பங்குச்சந்தையை முழுமையாக புரிந்து கொண்டால் ஞானியாகி விடலாமா? உங்கள் கருத்து என்ன?
பங்குச்சந்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டால் ஞானி ஆக முடியாது, பெரும் பணக்காரன் ஆகலாம். ஞானிக்கு வந்து அதாவது விருப் விருப்பம் வெறுப்பு இது எல் எதுவுமே இல்லாதவங்க தான் வந்து ஞானின்னு சொல்லுவாங்க. எதுவுமே வேணாம் அப்படின்னு முற்றிலும் துறந்தவங்க தான் வந்து ஞானின்னு சொல்லுவாங்க. ஸோ பங்குச்சந்தையில் இருக்கும்போது அந்த ஞானி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க வந்து பணம் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்திலேயே இருப்பாங்க. அதனால் வந்து இதுக்கு ஞானிக்கும் லிங்க் இல்லைன்னு வச்சுக்காங்களே, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
நெக்ஸ்ட் கொஷின் என்னன்னா, why do you keep money plant just for decoration or believing it and also Buddha? ஆஃபீஸில் வச்சிருக்கீங்களா, அதை கேட்குறாங்க.
ஓகே, ஆஃபீஸில் வச்சுருக்கிற Money பிளான்ட் வந்து Money பிளான்ட்டுக்காக நான் வைக்க கிடையாது, அது வந்து ஆக்சிஜனுக்காக வச்சுருக்கிறேன். ஏன்னா ஆஃபீஸ் வந்து ஃபுல்லாக க்ளோஸ்டு, ஒரு ரெண்டு விண்டோ மட்டும் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த Money பிளான்ட் வந்து ஆக்சிஜன் நிறையா வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படிங்கிறதுனால வந்து அது வச்சுருக்கிறேன். புத்தா எதுக்காக நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னா, Share Market டில் இருக்கிறவங்க வந்து பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பொறுமை இருந்தால் தான் நம்ம வந்து Share Market டில் வந்து நிலைத்து நிற்க முடியும். ஸோ புத்தாவை பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த பேஷண்ட் பொறுமை வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் நான் வந்து புத்தா வச்சுருக்கிறேன்.
அண்ட் நெக்ஸ்ட் கொஷின் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின் என்னன்னா, உங்களுக்கு லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா? நானும் கேட்கணும்னு நினைச்சேன், அதை தான் நான் கேட்குறேன்.
என் பொண்ணு லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜான்னு கேட்டால் லவ் கம் அரேஞ்சு மேரேஜ் அப்படி தான் சொல்லுவேன்.
இன்னும் வேற ஏதாச்சும் சொல்லாமே, நிறைய எதிர்பார்ப்பாங்க.
இல்லை, லவ் கம் அரேஞ்சு மேரேஜ்னா ஃபஸ்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ப்ரொப்போஸ் பண்ணிட்டோம். ரொம்ப ஒரு லாங் லவ்லாம் ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் தான். இந்த டைமில் வந்து எங்கள் வீட்லேயே அப்ரோச் பண்ணாங்க, அவங்க வீட்லேயே அப்ரோச் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து அரேஞ்ச் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அரேஞ்ச் மேரேஜ் தான். ஒரு வகையில் பார்க்கும்போது எல்லாமே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி வந்துச்சு. அதனால் வந்து அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அடுத்த கொஷின் வந்து நீங்கள் காலேஜ் டேஸில் லவ் பண்ணியிருக்கீங்களா, ஸ்கூல் டேஸ்லேயும் லவ் பண்ணியிருக்கீங்களா?
ஓகே, இப்போ ஸ்கூல்லேயும் காலேஜ்லேயும் வர்றது வந்து இன்ஃபேக்சுவேஷன், அதாவது அந்தந்த பருவத்தில் வர்ற ஒரு இனம் புரியாத ஒரு விருப்பம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எல்லாத்துக்குமே வரும். எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும். பட் ஒரு மெச்சூர் ஆனதுக்கு அப்புறம் வருது பார்த்தீங்களா அஃபெக்ஷன், அதுதான் வந்து நாம் வந்து ஃபைனல் பண்ணணும். அப்படிங்கும்போது எனக்கு மெச்சூர் ஆனதுக்கு அப்புறம் வந்தது ஒரே ஒரு அஃபெக்ஷன் தான், என் ஒய்ஃபு, அவ்வளோதான்.
ஸோ அடுத்த கொஷின் வந்து what's your educational qualification, where did you done your college, and first girl friend what doing now?
ஆக்சுவலாக எனக்கு வந்து கேர்ள் ஃப்ரெண்டுங்கன்னு பார்த்தா அப்படி எண்ணி சொல்லலாம், அந்த மாதிரி தான் வந்து கேர்ள் ஃப்ரெண்டுங்களாம் இருக்கிறாங்க. ஸ்கூல் படிக்கும்போது இருந்தவங்க அவங்களாம் வந்து இப்போ இன்னும் ஸ்கூல் குரூப்பில் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக காலேஜில் ப படித்தவங்க இன்னும் காலேஜ் குரூப்பில் இருக்கிறாங்க, அப்பப்போ பேசுவோம். இப்போ ரீசெண்டாக கூட காலேஜில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணோம். இவங்களாம் எனக்கு வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுங்க மாதிரி தான். அதுக்கு அடுத்ததாக வந்து நான் படித்தது வந்து ஃபஸ்ட்டு வந்து சிவில் இன்ஜினியர். சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் வந்து நான் என்னுடைய வெரி ஃபஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், என்னை பற்றி ரொம்பவும் வந்து டீப்பாக சொல்லியிருப்பேன். இருந்தாலும் சொல்லிடுறேன், நான் ஃபஸ்ட்டு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து Share Market டுக்கு வந்து Share Market டில் வந்து பார்க்கும்போது பிகாம் பிபிஏ முடித்தேன். அதுக்கு அடுத்ததாக MCom MBA முடித்தேன். சம் குவாலிஃபிகேஷன்லாம் வேணும் SEBI யில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அப்படிங்கனால இதெல்லாம் முடிச்சிருக்கிறேன். ஸோ டபுள் யூஜி வச்சுருக்கிறேன், டபுள் பிஜி வச்சுருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். That's all.
அடுத்த கொஷின் வந்து இது கொஞ்சம் வியர்டான கொஷின் கேட்டிருக்காங்க, சரக்கு அடிப்பீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ம் சரக்கு அடிப்பீங்களா அப்படின்னு கேட்டால் என் பொண்ணு, என் ஒய்ஃபெல்லாம், என் ஒய்ஃபு தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. என் ஒய்ஃபுக்கு தெரியாமலாம் இல்லை, அதாவது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, இல்லை அப்படின்னா monthly once just six fifty M L, அதாவது பீர் மட்டும் தான் சாப்பிடுவேன். எனக்கு வந்து ஹாட் ட்ரிங்க்ஸ் ஒத்து வராது. ஒரு தடவை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கலந்து கொடுத்து கூட எனக்கு வந்து வாமிட் ஆகிடுச்சு. ஸோ அப்போ இருந்து நான் வந்து ஹாட் ட்ரிங்க்ஸ்லாம் சாப்பிட்றதில்ல, ஜஸ்ட் பீர் மட்டும்தான். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ், இல்லை அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ். இது வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுருக்க மாட்டேன், டைம் கிடைக்கும் போது தான் சாப்பிடுவேன். இதுக்காக நான் வந்து டைம் ஒதுக்க மாட்டேன். ஓகேங்களா?
அடுத்த கொஷின் வந்து உங்களுக்கு பிடிச்ச காமெடி நடிகர் யார், என்ன காரணம்?
எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா நான் வந்து நைன்டிஸ் கிட்ஸு அப்படிங்கும்போது எனக்கு பொறுத்தவரையும் கவுண்டமணி செந்தில் தான். ஏன்னா அவங்களுடைய காமெடி எல்லாமே வந்து டைமிங் காமெடியாக இருக்கும். ஸோ அதுதான் எனக்கு பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி அதுக்கு அடுத்து செந்தில் கவுண்டமணிக்கு அடுத்து சந்தானம். சந்தானமும் வந்து ஒரு அதாவது தில்லுக்கு துட்டு படம்லாம் வந்து நல்ல ஒரு காமெடி. அதே மாதிரி கலகலப்பு ஒன், கலகலப்பு டூ, இந்த மாதிரிலாம் வந்து எனக்கு மோஸ்ட்லி வந்து நான் சீரியஸான படம்லாம் பார்க்க மாட்டேன், காமெடி படம் தான் பார்ப்பேன். ஏன்னா Market டே நமக்கு வந்து சீரியஸ் கொடுத்துருது. அதனால காமெடி படம் மட்டும்தான் நமக்கு வந்து favourite.
What kind of question will make you cheerful?
என்ன Market டில் இருக்கிறவங்களுக்கு என்ன சேர்ஃபுல்லாக இருக்கும்? Market ஏறிச்சு அப்படின்னா சேர்ஃபுல் தான், Market இறங்குச்சு அப்படின்னா அது வந்து சேடு, அவ்வளோதான்.
அடுத்த கொஷின் என்னன்னா, டெய்லி தோசை நீங்கள் தான் ஊற்றுவீங்களான்னு கேட்குறாங்க.
தோசை ஊற்றி கொடுத்தா நான் சாப்பிடுவேன். அக்கேஷனலாக தோசை ஊற்றுவேன். அதுவும் இந்த சண்டே அன்னைக்கு ஏதாவது வீட்டில் வந்து முடியல நீ தோசை ஊற்று அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா தோசை ஊற்றி கொடுப்பேன். ஓகேங்களா? மற்றபடி அது வந்து ஒரு ரெகுலர் ஒர்க் இல்லை. என் ஒய்ஃப் வந்து என்கிட்ட அதிகமாக வேலை வாங்க மாட்டாங்க.
ஸோ அடுத்த கொஷின் என்னன்னா, இதுவும் ஒரு வியர்டான கொஷின் தான். அஹ் நிறைய மக்களை கவர்ந்த நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிப்பீர்களா? இதுவும் ஒரு மக்கள் சேவை தானே, கன்சிடர் செய்யவும்.
ஐயா சாமி, எல்லாம் எங்கே இருந்துப்பா வரீங்க அந்த மாதிரியான கொஷின்லாம் கேட்குறதுக்கு? நான் வந்து அரசியல் கட்சிக்கு வந்து ஓட்டு வேணால் போட்டுக்கணுமே தவிர இந்த மாதிரியான இதெல்லாம் நமக்கெல்லாம் தேவையில்லாத வேலை. அதாவது எந்த கட்சின்னு கூட நான் ஓப்பனாக வெளியே சொல்ல மாட்டேன். அதனால் நமக்கு இது தேவையில்லாத வேலை. பட் நல்லவங்க ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளாக இருக்கிறேன். That's all.
அடுத்தது இந்த கொஷின் ரொம்ப சூப்பரான கொஷின். நீங்கள் கத்திஜா ஃபேனா இல்லை கண்மணி ஃபேனா?
Two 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 ரெண்டு பேருமே தான் ரெண்டு பேருமே தான் எனக்கு வந்து நான் வந்து ஃபேனாக இருக்கிறது.
உங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்கு என்ன?
பொழுதுபோக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது டெய்லியும் வந்து Market முடிஞ்சோடனே இங்கே வந்துடுவேன். ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது. இதுதான் எனக்கு வந்து இப்போ இருக்கிற ஒரு பொழுதுபோக்கு. இங்கேயும் ஒர்க் இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து படுத்து தூங்கிடுவேன். இதுதான். மற்றபடி வந்து நான் ஒரு இடத்துக்கு போகணும், அங்கே போயிட்டு என்ஜாய் பண்ணணும், இங்கே பண்ணணும் அப்படின்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. ஒன்று தோட்டம் இல்லை அப்படின்னா வீட்டில் படுத்து தூங்கணும், அவ்வளோதான்.
அடுத்த கொஷின் வந்து, நீங்கள் எந்த ஏரியா சார்? நீங்கள் ShareMarket கிளாஸ் எடுப்பீங்களா? உங்களை நேரில் மீட் பண்ண முடியுமா?
நான் எந்த ஏரியான்னு கரெக்டான லொக்கேஷன் சொன்னேன் அப்படின்னா எல்லாம் நிறைய பேர் வந்து வீட்டுக்கு வராங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. ஒருத்தர் வந்து பெங்களூர்லேருந்து நேராக வந்து எப்படி கண்டுபிடிச்சாருன்னே தெரில, வீட்டுக்கு வாசலில் வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணார். அதுக்கப்புறம் ரீ சேலத்துலேருந்து, திருச்செங்கோட்டில் இருந்து, ஸோ எப்படியாவது வந்துடுறாங்க. அதனால் வந்து நான் லொக்கேஷனை வந்து அதிகம் யார்ட்டையும் நான் வந்து Share பண்ணுறதில்ல. இப்போ நான் இங்கே தோட்டத்தில் நின்று பார்க்குறேன், அங்கே வந்து ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் இருக்குது. ஓகேங்களா? சேலத்தில் ஒரு இடத்துல ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் பிளான்ட் இருக்குது, அங்கே இருக்குது. அதே மாதிரி இது வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டில் சேலத்துக்கும் மேட்டூருக்கும் சென்டராக நான் வந்து இருக்கிறேன்.
உங்கள் past life and future goal?
என்னுடைய பாஸ்ட் லைஃப்பை பொறுத்தவரையும் ரொம்பவும் ஸ்ட்ரகிளான லைஃப் தான் என்னுடைய பாஸ்ட் லைஃப். நான் ரொம்பவும் அதாவது சில்வர் ஸ்பூனோடலாம் போகிறது கிடையாது. எனக்கு வந்து எல்லாமே வந்தது எல்லாமே வந்து எனக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான். அப்படிங்கும்போது பாஸ்ட் லைஃப் வந்து எனக்கு வந்து ரொம்பவும் ஸ்ட்ரகிளானது. இப்போ இருக்கிற கோல் என்ன அப்படின்னா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பார்க்குற வியூவர்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸ், இவங்க எல்லாமே வந்து பணம் பண்ணணும். Share Market டை பொறுத்தவரையும் ஃபாரினர்ஸ் மட்டும்தான் வந்து பணம் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அதை மாற்றணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களும் நம்ம சார்ந்தவங்களும் என்னால் ஒரு ரெண்டு பேராவது Share Market டில் பணம் சம்பாதிக்கணும். அதுதான் இப்போ இருக்கிற என்னுடைய கோல்.
ஸோ அடுத்த கொஷின் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம். ஸ்விங் பேக்கேஜ், காம்போ பேக்கேஜ் என்று சொல்லி ஸ்டாக்கை வாங்க சொல்கிறீங்க. அதுக்கு பதிலாக லட்சக்கணக்கில் நீங்களே அல்லது வேற ஒருவரை வைத்து அந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பார்க்க வேண்டியது தானே? எப் ஏன் அப்படி பண்ணுறது இல்லை? என்ன ரகசியம்?
இதில் வந்து ரகசியம்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதாவது இப்போ வந்து ஒருத்தர் வந்து டாக்டர் எம்பிபிஎஸ் முடிக்கிறாங்க. அவங்க எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு மக்களுக்கு போய் சேவை செய்வாங்களா, இல்லை நான் தான் எம்பிபிஎஸ் முடிச்சிட்டேன்ல, நான் என் உடம்பு நான் பார்த்துக்கிறேன், என்னுடைய ஃபேமிலி உடம்பு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ஏதோ பண்ணுவாங்களா? அவங்க வந்து மக்கள் சர்வீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அவங்க வந்து மெடிக்கல் கவுன்சில் எப்படி வந்து அப்ரூவ்டு வாங்கி அவங்க வந்து மெடிக்கல் ஒர்க் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நான் வந்து SEBI யில் சர்டிஃபிகேட் வாங்கி நான் வந்து அட்வைஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட Market டை பற்றி தெரியும், நீங்கள் பணம் போட்டு சம்பாதிக்க வேண்டியது தான் அப்படின்னா என்னால் நாலு பேர் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வரேன். டாக்டருங்க வந்து டாக்டரால் நாலு பேர் உயிர் பிழைக்கணும்னு அவங்க எப்படி வராங்களோ அது மாதிரி தான் இதுவும். இது வந்து Investment Advisor அப்படிங்கும்போது Investment Advisor அப்படிங்கும்போது அட்வைஸ் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். பட் நானும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசருக்கும் ரிசர்ச் அனலிஸ்ட்டுக்கும். அவங்க ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா ஸ்டாக்லேயுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா டே ட்ரேடிங் பண்ணக்கூடாது. வாங்கி ஒரு Share வாங்கி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்காவது மினிமம் ஹோல்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரிலாக்ஸேஷன் கொண்டு வரதா சொல்லிக்கிறாங்க. பட் அது இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா நானும் ஸ்டாக் வாங்குவேன். But three month minimum holding period.
And அடுத்த கொஷின் என்ன அப்படின்னா, sir, my daughter wants to learn knowledge related to market. Is there any study and which branch to be study? Is this have a good hope? What about job opportunities in future?
அதாவது Share Market டை பொறுத்தவரையும் நம்ம படிக்கிறத விட Share Market டில் நம்ம அனுபவபூர்வமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் நமக்கு வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது நம்ம சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறோம் அப்படின்னா புக்கில் ஒன்று இருக்கும், ஃபீல்டு ஒர்க்கு போகும்போது ஒன்று இருக்கும். அப்படிங்கும்போது நாம் வந்து Share Market டை லேர்ன் பண்ணணும். லேர்ன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அதில் வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும். அப்படிங்கும்போது Share Market டில் ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதாவது இப்போ இருக்கிற இந்திய மக்கள் தொகையில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகையில் பதினஞ்சு கோடி பேருக்கு தான் வந்து டிமேட் அக்கௌண்ட் இருக்குது. ஸோ இப்போ தான் வந்து Share Market டை பற்றி அவேர்னஸ் வெளியே தெரிஞ்சிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது இன்னமும் ஒரு ஒரு முப்பது கோடி Market டுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து Share Market டில் இருக்கிற ஜாப்புக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் ஆகட்டும், ரிசர்ச் அனலிஸ்ட் ஆகட்டும், புரோக்கர்ஸ் ஆகட்டும், டிபெஞ்சர்ஸ் ஆகட்டும், எல்லாத்துக்குமே வந்து டிமாண்ட் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும்.
பள்ளி பருவத்தில் நீங்கள் செய்த மறக்க முடியாத குறும்பு?
பள்ளி பருவத்தில் நான் செஞ்ச மறக்க முடியாத குறும்புனா நான் நான் வந்து நைன்டிஸ் கிட்ஸா அப்படிங்கும்போது ரங்கீலா படத்துக்கு போனேங்க. டென்த்து ஆனுவல் எக்ஸாமுக்கு ஒன் வீக்கு முன்னாடி ரங்கீலா படம் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த ரங்கீலா படத்துக்கு நான் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட கட் அடிச்சுட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன். பட் படத்துக்கு போயிட்டு வந்து ஹெட் மாஸ்டருக்கு தெரிஞ்சு ஹெட் மாஸ்டர் வந்து முட்டி போட சொன்னார். அதெல்லாம் மறக்க முடியாத அனுபவம்.
முடி வளர முயற்சி எடுத்துள்ளீர்களா?
ஏன் இந்த முடிக்கு என்ன நல்லா தானே இருக்குது. இனிமேல் முடி வந்தால் என்ன வரலைன்னா என்னங்க? கல்யாணம் ஆகிடுச்சு, பொண்ணு இருக்கிற அப்படி பையன் இருக்கிறாங்க, இனிமேல் முடி இருந்தா என்ன இல்லைன்னா என்ன? இவ்வளோ தூரம் இருக்குது பார்த்தீங்களா, Share Market டில் இருந்து இவ்வளோ முடி இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து அதிசயம்தான்.
What camera and mic you are using?
இந்த மைக் வந்து ரோட் மைக். இது வந்து இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினேன். நான் வந்து கேமராலாம் செப்பரேட்லாம் வாங்கலை. நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒன் ப்ளஸ் ஃபோன் தான். அதில் இருக்கிற கேமராவே வந்து சூப்பராக இருக்குது. கேம் லைக் சோனி கேமராவில் வராத எஃபெக்ட் கூட இந்த ஒன் ப்ளஸ் கேமராவில் இருக்குது. ஸோ என்னுடைய மொபைலில் தான் வந்து ஃப்ளைட் மோடு போட்டு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறமா வந்து அதில் வந்து டவுன்லோட் பண்ணி தான் நான் நான் போட்டுட்ருக்கிற இதுவரையும் ஆயிரத்தி ஐநூறு வீடியோ பக்கம் போட்டுருக்கிறேன். இந்த ஆயிரத்தி ஐநூறு வீடியோவும் வந்து இதில் எடுத்தது தாங்க. ஸோ ஒன் ப்ளஸ் கேமராவில் எடுத்தது தான். அவ்வளோதான்.
Your favourite heroine and hero?
என்னுடைய ஃபேவரட் ஹீரோ தலை தான், எப்போவுமே தலை தான். அதுக்கு அடுத்ததாக வந்து ஹீரோயின் அப்படின்னா நயன்தாரா. ஏன் தலை அப்படின்னா, தலையை பொறுத்தவரையும் எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாமல் கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிற அப்படி. ஒவ்வொரு படமும் அவர் வந்து எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாமல் அவராக வந்து பைக் மெக்கானிக்லேருந்து இந்த அளவுக்கு வந்து வந்திருக்காரு. ஸோ என்னை பொறுத்தவரையும் தலை தான். அதுக்கு அடுத்ததாக நான் சொல்லணும் அப்படின்னா விக்ரம். இவங்க ரெண்டு பேர் தான்.
அடுத்த கொஸ்டின் வந்து ஃப்ரீ டைம்ல என்ன சார் பண்ணுவீங்க?
ஃப்ரீ டைமில் என்ன போய் பண்ணுவேன், படுத்து தூங்குவேன். இல்லை அப்படின்னா யூடியூப்பில் ஏதோ காமெடி போட்டு பார்த்துட்டு இருப்பேன். அவ்வளோதான். என் பையன் கூட கொஞ்ச நேரம் கிரிக்கெட் விளையாடுவேன், அவ்வளோதான்.
நீங்கள் தான் நாட்டாமை என்று வைத்துக் கொள்ளுங்கள். ரஷ்யா உக்ரைனும் உங்களிடம் வந்து தீர்ப்புக்காக வரி வருகிறார்கள் என்று வைத்துக்கொண்டால் நீங்கள் யாருக்கு நியாயம் வழங்குவீர்?
ரஷ்யா உக்ரைன் வாரை பொறுத்தவரையும் அவங்க வந்து உள்நாட்டு பிரச்சனை. அதான் நமக்கும் பாகிஸ்தானுக்கு எப்படி பிரச்சனை இருக்குது, அது மாதிரி வந்து ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வந்து உள்நாட்டு பிரச்சனை இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரையும் உக்ரைன் is a good கண்ட்ரின்னு சொல்லுவேன். அதை பொறுத்தவரையும் அவங்க மேலே வந்து ஒரு டஃப் டிஃபிகல்ட்டி இல்லை, அவங்க கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதனால் ட்ரம்ப் வந்து எதுக்காக ரஷ்யா உக்ரைன் வாரை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ட்டு அவர் வந்து தீவிரமாக பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னா, உக்ரைனில் இருக்கிற மினரல்ஸ் அவருக்கு தேவைப்படுது. ஸோ இங்கே வாரை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அங்கே இருக்கிற மினரல்ஸை அவர் எடுக்கிறதுக்கு தான் இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ என்னை பொறுத்தவரையும் ரஷ்யா உக்ரைன் வார் வந்து ஸ்டாப் பண்ணணும், எங்கேயுமே வந்து வார் வரக்கூடாது, அதுதான் என்னுடைய இது. ஸோ உள்நாட்டு பிரச்சனை அது என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இந்த வார் வந்து எங்கேயுமே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். That's all.
அடுத்த கொஷின் என்ன அப்படின்னா, sir, if you had not entered the market, what would you be now?
என்ன பண்ணிட்டு இருப்பேன், ஏதாவது ஒரு Share Market டில் எங்கேயாவது பிரான்ச், நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து பிரான்ச் மேனேஜராக தான் இருந்தேன். அதாவது இந்தியா இன்ஃபோலைனில் பிரான்ச் மேனேஜர், சாரி நிர்மல் பேங்க்கில் வந்து பிரான்ச் மேனேஜராக இருந்து அங்கேருந்து தான் நான் வந்து வெளியே வந்தேன். இப்போவும் இந்த ரிசர்ச் அனலிஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக வராமல் இருந்திருந்தேன் அப்படின்னா ஒன்று இந்தியா இன்ஃபோலைனில் ஏதோ ஒன்று பிரான்ச் மேனேஜராக இருப்பேன், இல்லை அப்படின்னா நிர்மல் பேங்க்கில் பிரான்ச் மேனேஜராக இருந்திருப்பேன். ஏன்னா நான் எங்கே முடிச்சேன்னா அங்கேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ட்ரம்ப் எப்படிப்பட்ட படத்தில் நடிக்க தகுதியானவர்?
ட்ரம்ப் வந்து அந்த கலகலப்பு படம் வருது பார்த்தீங்களா, அப்போ சிவா வந்து சொல்லுவா அப்படி, அமிதாப் மாமாவுக்கு கோவம் வந்துருச்சுன்னு சொல்லுவா அப்படி பார்த்தீங்களா. அவர் பேர் வந்து கரெக்டாக தெரியல, அந்த அமிதாப் மாமாவாக இருப்பா அப்படி பாருங்க, அவருடைய கேரக்டர் தான் அவர் வந்து கரெக்டாக இருக்கும்.
உங்களுக்கு Market பற்றி எந்த வயதில் தெரியும்? நீங்கள் இதில் முதலில் Market டில் உங்கள் அனுபவம் பற்றி கூறுங்கள்.
இது வந்து கொஞ்சம் லாங்காக நான் சொல்ல வேண்டிய ஆன்சரு. ஆக்சுவலாக நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சிவில் இன்ஜினியர் முடித்தேன். சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சிவில் ஒர்க்கு கான்ட்ராக்ட் தான் எடுத்து நான் செஞ்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து சேலத்தில் ஒரு காம்ப்ளெக்ஸில் சிவில் இன்ஜினியர் ஆஃபீஸ் இருந்துச்சு. அப்போ அந்த ஆஃபீஸுக்கு நான் போகும்போது பக்கத்தில் ஒரு ரூமு இருக்கும், அது ஒரு சின்னதாக ஒரு ஷாப் மாதிரி இருக்கும். அந்த ஷாப்பில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மூணு சிஸ்டம் இருக்கும். அந்த மூணு சிஸ்டத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒவ்வொரு சிஸ்டத்துக்கு முன்னாடி பத்து பதினஞ்சு பேர் உக்காந்துட்டு அதை வாங்க இதை வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து அங்கே போகும்போது எல்லாமே என்ன இது இவங்கெல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ட்டு எதாச்சும் ஒரு நாள் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போனேன். அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போயிட்டு இதெல்லாம் என்னங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் வந்து அங்கே இருக்கிற பிரான்ச் மேனேஜர் வந்து அவர் பேர் கல்யாண சுந்தரம், அது வந்து அனகிராம் செக்யூரிட்டிஸ் அப்படின்ட்டு இருந்துச்சு. அந்த அனகிராம் செக்யூரிட்டிஸில் அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இதுதாங்க ShareMarket டு, எல்லாம் வாங்குறாங்க, எல்லாம் வாங்கி விற்கிறாங்க, எல்லாம் டே ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாங்க. ஓ அப்படியா அப்படின்ட்டு நான் என்ன ஏதுன்னு வாட்ச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு Share Market டை பற்றி நான் தெரிஞ்சது. அது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலில். ஸோ டூ தௌசண்ட் ஃபோர் அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் நான் வந்து சிவில் ஃபீல்டு வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறமா வந்து நான் ட்ரேட் பண்ண ஆரம்பித்தேன். ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்கும்போது அதில் சம் லாஸஸ் எல்லாம் வந்துச்சு. அந்த லாஸ் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்போ வந்து Share Market டில் டீலருக்கு வந்து ஏகப்பட்ட டிமாண்டு. அந்த டிமாண்டு புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நான் வந்து அப்போவே வந்து டூ தௌசண்ட் ஃபோர்லேயே வந்து nearly one point five lakhs or two lakhs வந்து நான் லாஸ் பண்ணிட்டேன். அப்போ வந்து அங்கே Share Market டில் டீலர்ஸ்க்கு வந்து ரொம்ப டிமாண்டு. ஸோ அந்த டிமாண்டை நான் புரிஞ்சுக்கிட்டு அப்போ வந்து என்சிஎஃப்எம்னு எக்ஸாம் ஒன்று கண்டக்ட் பண்ணாங்க, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு. அந்த எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா டீலராக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்ட்டு அப்போ வந்து சென்ட்ரலாக வந்து சென்னையில் மட்டும்தான் இருக்கும். இப்போ தான் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த சென்னைக்கு நான் போயிட்டு எக்ஸாம் ஃபஸ்ட்டு ஒரு மூணு தடவை அட்டன் பண்ணேன். மூணு தடவையும் ஃபெயிலு. நாலாவது தடவை தான் வந்து பாஸ் பண்ணேன். அது பாஸ் பண்ணிவிட்டு இங்கே சேலத்தில் வந்து ஜியோஜித் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் வந்து நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு அங்கேயே ஜாயின் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஜியோஜித்தில் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் நைன் வரையும் நான் அங்கே ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து இந்தியா இன்ஃபோலைனில் மேனேஜராக ஒர்க் பண்ணேன் டூ தௌசண்ட் லெவன் வரையும். Two thousand eleven to twelve வரையும் நான் வந்து நிர்மல் பேங்க்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி கால்ஸ் கொடுக்க வரத்துக்கு வந்தேன். அதுக்கப்புறமா வந்து SEBI வந்து ரெகுலேஷன் கொண்டு வந்தாங்க டூ தௌசண்ட் தேர்ட்டீனில். அந்த ரெகுலேஷன் படி நான் வந்து கொஞ்சம் எனக்கு குவாலிஃபிகேஷன் தேவைப்பட்டுச்சு, MCom MBA தேவைப்பட்டுச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு டூ தௌசண்ட் எயிட்டீனில் SEBI யில் வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணினேன். அப்போ இருந்து இது வரையும் இப்போ ரீசெண்டாக வந்து ரிசர்ச் அனலிஸ்ட்டும் நான் வந்து வாங்கியிருக்கிறேன். ஸோ இதுதான் வந்து நான் ShareMarket பற்றி எனக்கு முழுக்க முழுக்க தெரிஞ்சது two thousand four. Two thousand ஃபோர்லேருந்து up to date வரையும் ShareMarket தான் என்னுடைய நாடி நரம்பு ரத்தம் எல்லாத்துலேயும் ஊறி போயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு நடந்த இன்ட்ரெஸ்டிங் இன்சிடெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் சொல்லுங்கள்.
என் லைஃப்பில் நடந்த இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னா என்னுடைய மேரேஜ் தான் நான் சொல்லுவேன். என்னுடைய மேரேஜ் தான் வந்து எனக்கு என் லைஃப்பில் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா நான் விரும்பின பொண்ணே வந்து எனக்கு மனைவியாக வந்திருக்கிறாங்கல்ல, அது மா அதனால் வந்து அதுதான் எனக்கு வந்து லைஃப்பில் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நிகழ்வு.
Why always clean shave?
நான் தாடி வளர்த்தனா என் மூஞ்சி என்னாலே பார்க்க முடியாதுங்க. அதனால தான் நான் வந்து க்ளீன் ஷேவ் பண்ணிக்கிறது. அதனால் இது பார்த்து பார்த்து எனக்கு பழகி போயிடுச்சு. என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் வந்து இதையே பார்த்து பார்த்து தெரிஞ்சு பழகிட்டாங்க. இப்போ நான் கொஞ்சம் தாடி மாதிரி விட்டுனா, ஏன் மச்சான் தாடி விட்டுருக்கிற, ஏன் மச்சான் ஷேவிங் பண்ணல, என்ன மச்சான் ஃபீலிங்கு, ஏன் மச்சான் ShareMarket இறங்குதுன்ட்டு நீ எதனா ஃபீல் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து க்ளீன் ஷேவ் பண்ணிடுறதுன்னு வச்சுக்கோங்களேன்.
SEBI எக்ஸாமில் காப்பி அடித்து மாட்டியிருக்கீங்களா?
SEBI எக்ஸாமில் வந்து காப்பிலாம் அடிக்க முடியாதுங்க. அது வந்து ஆன்லைன் எக்ஸாமு. அப்படிங்கும்போது நாம் வந்து ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னா பக்கத்துலேயும் வேறு எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க. நீங்கள் புக்கையே கொடுத்தா கூட அந்த எக்ஸாமில் வந்து அந்த ஆன்சர் நீங்கள் தொலைவி எடுக்கிறதுக்குள்ள டைம் அவுட் ஆகிடும். அதனால் வந்து காப்பி அடிக்கவே முடியாது.
உங்கள் மந்த்லி இன்கம் என்ன சார்? நீங்கள் மந்த்லி இன்கம்மை எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
மந்த்லி இன்கம்னு நான் எப்படி சொல்கிறது? சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் Market நல்லா பீக்கில் இருந்துச்சுன்னா நிறைய பேர் வருவாங்க. Market டல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபர்ஸே வராது. அப்படிங்கும்போது நான் என்னன்னு போய் சொல்கிறது? பட் கடவுள் அருளால் எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்குது.
குலுக்கல் முறையில் ஒரு சில சப்ஸ்கிரைபர்களுக்கு உங்கள் பேக்கேஜை டிஸ்கவுண்ட் இல்லைன்னா நோ காஸ்டில் கொடுக்கலாமே.
குலுக்கல் முறையில் வந்து டிஸ்கவுண்ட்டுன்னு இல்லை, அது குலுக்கெல்லாம் போட தேவையில்ல. வருஷத்துக்கு நான் ரெண்டு தடவை டி டிஸ்கவுண்ட் போடுவேன். எப்போ அப்படின்னா நியூ ஃபினான்சியருக்கு ஒரு தடவை டிஸ்கவுண்ட் போடுவேன். அதுக்கப்புறமா வந்து தீபாவளிக்கு ஒரு தடவை டிஸ்கவுண்ட் போடுவேன். ஃப்ரீ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் என் பொண்ணு சொன்னதுனால நான் வந்து யோசிக்கிறேன். அப்படி யோசிச்சு வேணால் நான் சொல்கிறேன். பட் நிறைய பேர்த்துக்கு கொடுக்க முடியாது. ஏதாவது குலுக்கல்ல எதுவும் ட்ரை பண்ணுறேன் நான்.
சினிமால எப்ப நடிக்க போறீங்க? எந்த எழுத்தாளர் புத்தகம் படிப்பீங்க?
எழுத்தாளர் புத்தகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராபின் சர்மா அவருடைய புக்கு நான் அடிக்கடி படிப்பேன். அதான் மோட்டிவேஷன் பற்றி அவர் நிறைய எழுதியிருப்பார். மற்றபடி சினிமா பார்க்குறதோட நமக்கு சரி, சினிமா நடிக்கிறதுல நான் என்ன போய் நயன்தாரா ஜோடியாக நடிக்க முடியும்?
ஓ, அந்த ஆசை வேற இருக்கா உங்களுக்கு? மலேசியா சிங்கப்பூர் போனீங்கல்ல, அதை பத்தி ஏதாச்சும் சொல்லுங்க. முருகன் கோவிலுக்கு போனதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ்.
அது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. சிங் சிங்கப்பூர், மலேசியா. மலேசியாவை பொறுத்தவரையும் பத்துமலை முருகன் கோயில். ஸோ அது ஒரு அமேசிங் டைம் அது. அதுக்கடுத்து வந்து மலேசியாவில் வந்து கெண்டிங் அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அதாவது ஒரு ஹில் ஸ்டேஷன், ஒரு ஹில் ஸ்டேஷன். அந்த ஹில் ஸ்டேஷனில் கசினோ, அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருக்கும் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சதுரடி ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெரிய கசினோ. வரவங்கெல்லாம் சூதாடுறாங்க. அந்த கசினோவை பார்த்தோம் அப்படின்னா ShareMarket யாரும் ட்ரேட் பண்ண மாட்டாங்க, எல்லாம் அங்கேயே தான் போய் குடியிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஏரியா. சிங்கப்பூர் பொறுத்தவரையும் ஒரு சூப்பரான ஒரு பிளேஸு. பட் ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு கண்ட்ரி. ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. மறுபடியும் போகணும் அப்படின்னா சிங்கப்பூருக்கு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கொஷின் வந்திருக்குது. இதுவே வந்து டுவெண்ட்டி செகண்ட்ஸ் சாரி டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு மேலே போகும். அதனால் நெக்ஸ்ட் எபிசோடில் மீதி இருக்கிற கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடுறேன்.
Happy Independence Day.
Happy Independence Day to all.
One two.
Three.
அனைவருக்கும் இண்டிபெண்டன்ஸ் டே வாழ்த்துக்கள். போதும்.
தலையில முடி களைஞ்சிக்கிச்சு, ஏதோ பூச்சி உக்காந்தது.
ஏ இப்போ எவ்வளோ நேரம் இருக்குது?
இரு.
ஏன் இன்னும் அவ அங்கேயே நின்றுட்டு இருக்கிறா?
ஆ, இந்த பக்கம் போகணும் ஜமா.